நீங்கள் watsapp status பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஒருத்தவங்களோட watsapp status நம்ம வந்து பார்க்கணும், ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்றத நினைக்கிறீங்கன்னா, ஸோ நான் சொல்கிற இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகும். ஸோ அது எப்படி அப்படின்றது இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களோட watsapp பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. watsapp open பண்ண ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா டாப்பில் 3 டாட் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செட்டிங் அப்படின்ற ஒரு ஐக்கன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலேருந்து ரெண்டாவது ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ப்ரைவசி அப்படின்றது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரீட் ரெசிப்ட்ஸ் அப்படின்ற ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆனில் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டேட்டஸ் யார் ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு வந்து காட்டும். இதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து காட்டாது. ஸோ யார் ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு காட்டக்கூடாது அப்படின்னா இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் பாருங்கள், அவங்களுக்கு வந்து காட்டாது. நீங்கள் இது வேறு யாருக்காவது காட்டணும் அப்படின்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆன் பண்ணிவிட்டு இதை ஸ்டேட்டஸ் பாருங்கள். ஸோ இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து யாருக்கும் காட்டாது. ஆனால் இதில் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் மெசேஜ் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு அவங்க பார்த்தாலுமே உங்களுக்கு காட்டாது, அவங்க பார்த்தாலுமே உங்களுக்கு காட்டாது, நீங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு காட்டாது. அதே மாதிரி உங்களோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பார்த்துருந்தாலுமே உங்களோட ஸ்டேட்டஸு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மைனஸ். நீங்கள் யாரோடது முக்கியமாக பார்க்கணுமோ தெரியாமல் பார்க்கணுமா அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு திரும்ப வந்து இதை ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக ஒர்க் ஆகிற மாதிரியே ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஒரு ட்ரிக் எப்படி ஒர்க் ஆனிச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.